வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தக்காளி ரவா தோசை. வீட்டில் வந்து இட்லி மாவு இல்லைன்னா டக்குன்னு இந்த தோசை செய்து சாப்பிட்லாங்க. ரொம்ப ஈஸியான தோசை இது. நம்ம அரிசி தக்காளி அரைச்சி செய்வோம், அதை ஊற வச்சு அரைக்கணும். இது இன்ஸ்டண்ட்டாக செய்கிற தோசை. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ தக்காளி ரவா தோசைக்கு நான் 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மீடியம் சைஸ் தக்காளி 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கிறேன். 3 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நான் காரத்துக்கு 3 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ மிக்சி ஜாரில் காஞ்ச மிளகாய், தக்காளி, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். நீங்கள் ஜீரகம் போட்டு அரைச்சிங்கன்னா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு நல்லா. மிளகு வேணுன்னா கூட மிளகு கூட போட்டுக்கலாம். நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். நான் மிளகு போடலை. நான் நல்லா மசியாக அரைச்சிக்குங்க. பாருங்கள், நல்லா மசியாக அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த அரைச்ச தக்காளி எடுத்து நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ பவுலில் எடுத்து ஊற்றிக்குங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு கப் அளவு நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். இது உப்புமா செய்கிற ரவை தான் இது. ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன் நான், அதையும் போட்டுக்கலாம். இந்த ரவையோட அளவு வந்து 100 கிராம் இந்த ரவையோட அளவு. இப்போ அரை கப் அளவு நான் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு கூட போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு 3/4 ஸ்பூன் போடுறேன். இது சின்ன ஸ்பூன் தான் இது. நான் 3/4 ஸ்பூன் போடுறேன் நான் உப்பு. நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்துக்கலாம். இது ரவை ஊற ஊற உங்களுக்கு கொஞ்சம் திக்காகும். அதனால் தண்ணி கொஞ்சம் நிறையாவே ஊற்றி கலந்துக்குங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தோசை கொஞ்சம் தண்ணியாக தான் ஊற்றணும். அதனால் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இப்போ ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும் இந்த ரவை. நல்லா 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இந்த ரவா வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ ரவை ஊறினதும் இன்னும் திக்காக இருக்கும் உங்களுக்கு. இன்னும் கூட தண்ணி ஊற்றிக்கலாம் நீங்கள். இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது ரவா தோசை மாதிரி கொஞ்சம் தண்ணியாக தான் ஊற்றணும். அந்த தோசை கெட்டியாக ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு தோசை வலுவலுன்னு வரும் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ ஸ்டவ்வில் தோசைக்கல் நல்லா காய வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவு எடுத்து நல்லா கலந்துட்டு ஊற்றுங்க. ஏன்னா ரவையெல்லாம் வந்து அடியில் இருக்கும், ரவை வந்து அடியில் இருக்கும். அதனால் நல்லா கலந்துட்டு தோசை ஊற்றுங்க. இப்படி ஊற்றுங்க. நீங்கள் இப்படி ரவையை ஊற்றி இப்படி கரண்டியில் தேய்ச்சிங்கன்னா அப்படி சுருண்டு வந்துடும் உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி ஊற்றிக்குங்க தோசை உங்களுக்கு. இப்போ சுற்றீர ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் சிம்மில் மீடியமாக வச்சு வேக வைங்க தோசை. இது கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் உங்களுக்கு நல்லா எடுக்கிறதுக்கு நல்லா மொறுமொறுன்னு வரும் உங்களுக்கு. திருப்பி போடவும் நல்லா வரும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வெந்திருக்கு பாருங்கள். இப்போ திருப்பி போட்டுக்குங்க. கொஞ்சம் சிம்மில் வச்ச வேக வைங்க. நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா தீஞ்சிடும் உங்களுக்கு, தோசை வேகாது. கொஞ்சம் மீடியமாக வச்சு வேக வைங்க. சிம்மில் வச்சாலும் சீக்கிரம் வேகாது. அதனால் கொஞ்சம் மீடியமாக வச்சு வேக வைங்க. இந்த தோசை ரெடி ஆகிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான தோசை தாங்க, சீக்கிரம் செய்யலாம். நம்ம தோசை மாவு எதுவும் டிஃபனுக்கு வந்து தோசை மாவு எதுவும் இல்லைன்னா டக்குன்னு இந்த தோசை செய்து சாப்பிட்லாம். அது இல்லாமல் தக்காளி அரைச்சி செய்கிறோம் பாருங்களேன். பசங்க சாப்பிட்ற பசங்க, சின்ன பசங்களாம் வந்து தக்காளி சாப்பிடாதுங்க. இந்தமாதிரி நீங்கள் அரைச்சி ஊற்றி தோசையில் சுட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. தக்காளி இருக்கிறதே தெரியாது. இந்த தோசைக்கு உடச்சக்கடலை சட்னி நல்லாயிருக்கும், கார சட்னி நல்லாயிருக்கும், ஆனியன் சட்னி நல்லாயிருக்கும். நான் வந்து ஆனியன் சட்னி தான் வச்சுருக்கேன். இந்த சட்னி ஏற்கனவே போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துங்க. நான் வந்து இதோட லிங்க்கும் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. நீங்கள் இந்த அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இதே அளவோட நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள். வணக்கம்.